அண்மை செய்தியை பார்க்கிறோம். Chennai யில் செயின் பறிப்பு சம்பவத்தில் ஈடுபட்ட இருவர் விமான நிலையத்தில் பிடிபட்டிருக்கிறார்கள். போலீசார் அவர்கள் இருவரையும் தற்போது பிடித்திருக்கிறார்கள். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் வினோத் இணைகிறார், அவரோடு பேசலாம். வினோத், இப்போ அந்த ரெண்டு குற்றவாளிகளும் தப்ப முயன்ற நிலையில பிடிபட்டிருக்கிறாங்க. எப்படி அவர்களை கண்டறிந்தாங்க, விவரம் என்ன?
காலையிலிருந்து ஒரு பரபரப்பான சூழலான காவல்துறை மத்தியில் நிலை வந்தன. குறிப்பாக Chennai யில் பல்வேறு இடங்களில், குறிப்பாக ஏழு இடங்களில் பல்வேறு சாலையில் நடந்து சென்ற பெண்களிடம் கழுத்தில் அணிந்திருந்த தங்கச் செயின்களை பறித்துக் கொண்டு இருசக்கர வாகனத்தில் கண்ணிமைக்க நேரத்தில் பறந்து சென்ற சம்பவம் காவல்துறை வட்டாரத்தில் பெரும் ஒரு பரபரப்பு ஏற்படுத்திய நிலையில் ஆங்காங்கே அந்த பாதிக்கப்பட்ட இடங்களில் சம்பவ இடத்தில் பொருத்தியிருந்த சிசிடிவி கேமராவின் அடிப்படையில் போலீசார் தொடர்ந்து தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டனர். அதைத் தொடர்ந்து Chennai மற்றும் புறநகர் பகுதியில் பல்வேறு இடங்களில் வாகன தணிக்கையிலும் காவல்துறையினர் ஈடுபட்டனர். அப்பொழுது இந்த இரு இருவர் வந்து இந்த விமான நிலையத்தின் மூலமாக Chennai யிலிருந்து வெளியே தப்பித்து செல்ல முயன்ற போது அந்த சந்தேகத்தின் அடிப்படையில் அவரை பிடித்து போலீசார் விசாரணை செய்தனர். விமான பாதுகாப்பு படை விசாரணை செய்ததில் இருவரும் காலையிலிருந்து Chennai யின் பல்வேறு இடங்களில் செயின் பறிப்பில் ஈடுபட்டது விசாரணை தெரிய வந்தது. அது மட்டுமல்லாமல் அவர்களிடமிருந்து பறிக்கப்பட்ட செயின்களும் இருந்ததால் போலீசார் அவர்களை கைது செய்து தற்போது அவர்களிடம் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். Chennai யில் இதுபோன்ற சம்பவங்கள் பல வருடங்கள் கழித்து Chennai யில் ஒரே நாளில் இரண்டு மணி நேரத்தில் அடுத்தடுத்து பல சம்பவங்கள் அரங்கேற்றியுள்ளனர். குறிப்பிடத்தக்கது இது.
நன்றி வினோத் விவரங்களுக்காக.